அருட்பணியின் அர்ப்பணம். இதோ அடியேன் இருக்கின்றேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா ஆறு எட்டு. ஓட்டப்பந்தய வீரர் உசேன் போல்ட் பல சாதனைகள் படைத்து யாரும் சாதிக்க அல்லது முறியடிக்க முடியாத அளவிற்கு சாதனையாளராய் திகழ்ந்தவர். ஓட்டப்பந்தயத்தில் சாதிக்க விடாமுயற்சியுடன் முழு மனதோடு தன்னை அதில் அர்ப்பணித்து ஈடுபடுத்தி கொண்டதே வெற்றிக்கான அடித்தளமாக அமைந்தது. அர்ப்பணம் என்பது முழுமையான ஒப்படைப்பு. அர்ப்பணம் செய்கின்ற செயல் முழுமையை பெற்றுக்கொள்ள செய்கின்றது. இஸ்ரேல் மக்கள் அனைவரும் வழித்தப்பி போன ஆடுகளாய் கடவுளை விட்டு வழிவிலகி உலக இச்சைகளிலும் விக்கிரக ஆராதனைகளிலும் நாட்டம் செலுத்தி பொல்லாப்பு செய்கின்றவர்களாய் மாறுகின்றனர். வழிமாறி போன மக்களை கடவுளில் வழிநடத்த அருள்பணியாளர்கள் தேவைப்படுகின்றனர். இத்தகு தேவையின் வெளிப்பாடுதான் ஏசாயா ஆறு எட்டில் யாரை அனுப்புவது, யார் என் காரியமாய் போவான் என்கின்ற வேதனை மிக்க வெளிப்பாடு நிறைந்த வார்த்தை. இதை உணர்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி நான் போகின்றேன், என்னை அனுப்பும் என்று தன்னை அர்ப்பணித்தார். மேலை நாட்டு மிஷனரிகளால் அர்ப்பணியாற்ற வந்த ஒவ்வொருவரிலும் அர்ப்பணம் இருந்தது. அதன் விளைவாக இருளில் இருந்த நம் முன்னோர் பிரகாசிக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் ஒளியினால் விடுதலை பெற்றுக் கொண்டனர். இதற்காக பல மாமனிதர்கள் தங்கள் உயிரை தந்து இரத்த சாட்சிகளாய் மாறினார்கள். பிலிப்பியர் மூன்று பன்னிரெண்டில் பவுல், நான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதையே பின்தொடர்கின்றேன் என்றார். அவர் அருள்பணியில் தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து சிறந்த ஒரு நற்செய்தியாளராய் சான்று பகிர்ந்தார். ஏசாயா ஆறு எட்டில் அழைக்கின்ற கடவுளின் சத்தத்திற்கு நான் இருக்கின்றேன் என்று நம்மை அர்ப்பணித்து அருள்பணிக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஜெபம். அன்பு கடவுளே, உமது ஏக்கத்தினை அறிந்து அதனை நிறைவேற்றிட என்னை அர்ப்பணிக்கின்றேன். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.